மழை நீர் ஒழுகி பாசம் பிடித்த தரை, எப்போது வேண்டுமானாலும் உடைந்து விடுவேன் என்று பயமுறுத்தும் மேற்கூரை. நீங்கள் படத்தில் பார்ப்பது ஏதோ பழைய கட்டிடங்கள் என நினைக்க வேண்டாம். கோவையில் கிணத்துக்கடவு பகுதியில் அமைந்துள்ள மகாராஜா மருத்துவ அறிவியல் கல்லூரியின் மாணவர்கள் படிக்கும் வகுப்பறைதான்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. கல்லூரியில் வழங்கப்படும் அனைத்து பாடப்பிரிவுகளும் அரசு அங்கீகாரம் இல்லாமல் தனிப்பட்ட ரீதியில் நடத்தப்படுகின்றன என்ற குற்றச்சாட்டு எங்களிடையே அதிக பயத்தையும் கவலையையும் ஏற்படுத்துவதாகவும், இதனால் எங்கள் கல்வி மற்றும் எதிர்காலம் கேள்விக்குறியாகி நிற்கிறது என்றனர்.
என் பேர் மணிமேகலை. என் ஊர் தென்காசில இருந்து நான் வந்து படிக்கிறேங்க. எனக்குமே இந்த காலேஜ் இருக்கிறது வந்து கால் பண்ணி தான் கூப்பிட்டாங்க. என் ஊர்ல இருந்து ஒரு அஞ்சு பேர் நாங்க இங்க படிக்கிறோம். கால் பண்ணி கூப்பிட்டு இங்க இந்த மாதிரிலாம் இப்படி ஒரு இன்ஸ்டி ஒரு நடத்துறோம், நாங்க இப்படி காலேஜ் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்க வந்து படிக்கலாம் நீங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே சொன்னாங்க. இங்க வந்து சேர்ந்தோம். சேர்ந்ததுக்கு அப்புறம் சேரும்போது ஒரு யூனிவர்சிட்டி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒருத்தவங்க கிட்ட ஒரு ஒரு யூனிவர்சிட்டி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி என் கிட்ட சன்ரைஸ் யூனிவர்சிட்டி தான் நான் சொன்னாங்க. நாங்க இங்க வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா மொத்தமாவே எல்லாரையுமே நீங்க சன்ரைஸ் யூனிவர்சிட்டி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இப்ப இப்ப வரை காலேஜ் போயிட்டு தான் இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல எல்லாருமே பிரச்சனை பண்ணி பாதி பேர் போயிருக்காங்க வெளியில.
ஹாஸ்டல் வசதி இருக்கா? நீங்க தங்கி படிக்கிறதுன்னு சொன்னீங்க, ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறீங்களா வெளியில?
ஹாஸ்டல் ம் ஹாஸ்டல்ல பாத்தீங்கன்னா தண்ணி வராது, ஒழுங்காவே தண்ணி வராது. தண்ணி வரலாட்டி நாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும்
ரூம்ஸே கம்மியா தான் இருக்கும்.
கிளாஸ் ரூம்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மி தான். இப்ப எம்எல்டி எல்லாம் பாத்தீங்கன்னா கிளாஸ் ரூம்ஸ் இல்லாம அவங்க எல்லாம் லைப்ரரியில தான் வந்து இருக்கிறாங்க.
கிளாஸ் ரூம் வசதி எதுவும் கிடையாதுங்க சார். அதனால ஒரு ஒரு குறிப்பிட்ட இதை லைப்ரரிகள் மாதிரி நீங்க இது பண்ணுங்க.
ம்
அதாவது இன்னும் ரெண்டு ஹாஸ்டலா பிரிச்சிருக்காங்க சார். கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல ஒண்ணு வந்து ஹாஸ்டலா இருந்து இன்னொன்னு வந்து கிளாஸ் ரூம்ஸே தனியா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க சார். கிளாஸ் ரூம்லயே போர்ட்ஸ் வச்சு அதுல ஒரு எட்டு பேர் பத்து பேர் தங்கிருக்கிற மாதிரி அவங்க எல்லாருமே காமன் நம்ம காலேஜ் ரெஸ்ட் ரூம் இருக்கோம், அதையே நீங்களும் யூஸ் பண்ணுங்க, நைட்டும் அதே தான் யூஸ் பண்ணணும், பகலையும் அதே யூஸ் பண்ணணும், காலேஜ் டைம்ல அதே தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க சார்.
உங்களுக்கு மிரட்டல் ஏதாவது இருக்குதா?
நாங்க இப்ப இங்க வந்தா நீங்க திரும்ப காலேஜ்குள்ள வர முடியாது, நீங்க எப்படி
வெளியில வந்ததுக்கு
இப்ப சாட்டர்டே எங்களுக்கு கூப்
வரீங்கன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
மிரட்டல் சார்.
சாட்டர்டே எங்களுக்கு கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்ல கொஸ்டின் ஒரே ஒரு கொஸ்டின் தான் ரைஸ் பண்ணாங்க. ஒரு பையன் தான் ரைஸ் பண்ணா. என்ன கேட்டான் அப்படின்னா, ரிசல்ட் நாங்க first year first sem arrear எழுதல, அரியர் ரிசல்ட்டே காமிக்கல ஃபர்ஸ்ட். அப்புறம் நாங்க எக்ஸாம் எழுதணும். அரியர் எக்ஸாம் எழுதுனதுக்கு இப்ப வரைக்கும் ரிசல்ட் வரல. இப்ப செகண்ட் செம்மும் தேர்ட் செம்மும் ஃபோர்த் செம்மும் ஒன்னா வருது சொல்றீங்க, இதையும் எழுத சொல்றீங்க. அப்ப எல்லாத்துலயும் அரியர் வந்தா எப்படி கிளியர் பண்றதுன்னு கேட்டதுக்கு அதுக்கு ஆன்சரே கொடுக்காம நீங்க படிச்சா அரியர் வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கால் பண்ணி பேசுறாங்க. அப்ப யூஜிசி என்ன சொல்றாங்கன்னா, இந்த கல்லூரிக்கு நாங்க அங்கீகாரம் கொடுக்கவில்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறாங்க. இதுல இருந்து நமக்கு தெரியுது.